Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஆடி கடைசி வியாழன். உன் சாயப்பா உனக்காக ஒன்று கொண்டு வந்துள்ளேன். அது என்ன தெரியுமா? பெரிய ரகசியம் தங்கமே, அதை யாருக்கும் கொடுத்து விடாதே. வா செல்லமே, தனியாக கேள். உனக்கானது இன்று இல்லை என்றாலும் நிச்சயம் ஒரு நாள் உன் கைகளில் வந்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறாய் தானே? உனக்கான இடத்தை யாரும் பிடிக்கப் போவதில்லை, நீதான் தவற விடுகிறாய். நடக்க வேண்டியவை சரியான கால நேரத்தில் காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். உன் கர்மாக்களை தட்சணையாக எடுத்துக்கொண்டு புண்ணியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது முடிவை நீதான் எடுக்கணும். நீயே எடு. உனக்குள் இருக்கும் இந்த சாய் நிச்சயம் உனக்கு உதவி செய்வேன். உன் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது, உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. நிம்மதி என்பது மற்றவர்களுக்கு பணமோ பொருளோ கொடுத்துத்தான் வரும் என்பதில்லை. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நீ நினைக்கணும். உனக்கு நிம்மதி என்ற காற்று நிச்சயமாக அந்த நேரத்தில் அருமையாக வீசும். சாயி சாயி என்று மனதார சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என்னை சரணடைந்து என்னை நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கிறாய். அதைவிட வேறு எதுவும் இல்லை தங்கமே. என்னை நம்பியவர்கள், என்னிடம் வேண்டியவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவது நிச்சயமான ஒன்று. அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. நம்பிக்கையோடு உன்னுடைய வேலையை செய். இன்று உன் சாய் மகிழ்ச்சியான செய்தியோடு வந்துள்ளே. பரம ரகசியம். திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது என்ற வருத்தத்தோடு இருக்கிறாய். திருமணத்தை விரைவில் நடத்தி வைக்கப் போகிறேன். குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி தவிக்கும் என் பிள்ளைகளுக்கு மகாலட்சுமியை அனுப்பி வைத்துள்ளேன். கடனில் சிக்கி தவிக்கும் என் பிள்ளைகளுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு அதிலிருந்து வெளிவர வழி செய்துள்ளேன். எந்த வேலையும் கிடைக்கவில்லை என்று புலம்பி கஷ்டப்படும் என் தங்கங்களுக்கு சரியான அரசாங்க வேலையை வாங்கித் தரப்போகிறேன். கவலை இல்லாமல் இருக்கணும். சீரும் சிறப்புமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். நீ விரும்பிய நபரையே கைபிடிக்கப் போகிறாய். விலகியவர்களை ஒன்று சேர்க்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. நான் உனக்கு இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. உனக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இன்று தந்து விடுவேன். உன் வளர்ச்சியை படிப்படியாக மேலே மேலே உயர்த்தப் போகிறேன். நீ சிறந்த மனிதனாக சிறப்பாக வாழ என்னால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக செய்வேன். முழு முயற்சியோடு உன்னை தயார்படுத்திக்கொள். முழு மனதோடு உன்னை ஆசீர்வதிப்பேன்.
உன் இல்லத்தில் இருள் நோங்கி வெளிச்சம் வந்து விட்டது. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிற என் மனக்கஷ்டத்தை போக்குங்கள் சாயப்பா, என் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வையுங்கள் செல்ல சாயப்பா, அதற்கு ஒரு தீர்வு சொல்லி முடிவு கட்டுங்கள் சாயப்பா என்று எத்தனை முறை வேண்டினாய். குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷம் இருக்க வழி சொல்லுங்கள் என்று எத்தனை முறை பிரார்த்தனை பண்ணினாய். உன் கண்ணீரை துடைச்சிக்கோ, உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது என்று ஆடி கடைசி வியாழனில் உனக்கு அற்புதமாக நடக்கப் போகிறது. உன்னுடைய மன வாழ்க்கை உன் விருப்பப்படி நடைபெறப் போகிறது. எதை நினைத்தும் கலங்கக்கூடாது. உனக்கான மகிழ்ச்சி உன்னை நிச்சயமாக இன்று தேடி வந்து சேரும். எதற்கும் பயப்படக்கூடாது, எதற்கும் மன வருத்தம் கொள்ளக்கூடாது. நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. நீ எதிர்பார்த்திருந்த அந்த தருணம் வந்துவிட்டது. உனக்கான மகிழ்ச்சியை நிரந்தரமாக தரப்போகிறேன். கண்ணீரை தொடச்சிக்கோ என்று நீ அழக்கூடாது. எப்போதும் புன்னகையோடு இரு. வாழ்க்கையில் இனி உனக்கு துன்பங்கள் எதுவும் இருக்காது. இன்று வியாழக்கிழமை உன் சாய் உனக்கான நாளாக உருவாக்கிவிட்டேன். மனக்கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நல்ல காலம் பிறந்து விட்டது. உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. நான் ஒன்று சொல்லட்டுமா? மிகப்பெரிய உதவி எது என்று தெரியுமா? எனக்கு ஏதாவது செய்யணும்னு நீ நினைச்சேனா இந்த மரம் செடி கொடிகளுக்கு ஏதாவது செய், இந்த வாயில்லா விலங்குகளுக்கு செய், ஏழை ஜனங்களுக்கு செய். அதுதான் நீ எனக்கு செய்கிற மிகப்பெரிய உதவி தங்கமே. உனக்கானது சரியான நேரத்தில் வந்து சேரும். ஏன் எதை பற்றியாவது யோசித்து கொண்டிருக்கிறாய்? எல்லோருக்காகவும் நான் ஒரு ஒரு திட்டம் வைத்துள்ளேன். எல்லோருக்காகவுமே நான் ஒரு ஒரு திட்டம் வைத்துள்ளேன். அதனால் தான் எல்லாம் அந்தந்த நேரப்படி நடக்கும். நாம் அந்த நேரத்துக்காக காத்து கொண்டிருக்கணும். இயற்கையோ நாலு காலங்களும் எப்படி அதது நேரத்திற்கு நடக்குதோ அதே மாதிரி என்னோட அருளும் உனக்கு சரியான நேரத்துக்கு உன்னட்ட வந்து அடையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை தங்கமே. எனக்கு பிடித்தமானவர்கள் யார் என்று மட்டும் தெரிஞ்சுக்கோ. என்னை நேசிக்கிறவங்க எல்லோரும் வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடிக்கிட்டு அடுத்தவங்களையும் நேசிக்கிறாங்களோ அவர்களைத்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். எல்லார்கிட்டையும் அன்பாக பழகணும். அப்படி இருக்கிறவங்க தான் என்னுடையவர்கள். எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியான அன்பை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கணும். இதை தவிர எனக்கு யார்கிட்டையும் எதுவும் தேவையில்லை தங்கமே. அன்பாக இரு, அனைத்தையும் செய்வேன் நான். நான் உனக்கு போ உனக்கு பொக்கிசமான பொக்கிசம் என்று என்பதை நம்பு. உன் கண்ணில் கண்ணீர் தங்கிட்டா மனசுல அதுவே சுமையா வந்து தங்கிவிடும். என்னைக்கும் கண்ணில் இருந்து நல்ல கண்ணீர் வரட்டும். என்னைக்கு ஒரு மனிதன் எல்லார் முன்னாடியும் மனசு விட்டு அழறானோ அப்போ என்ன புரிஞ்சுக்கிடணும்னா, அப்போ அந்த மனிதனுக்கு தனக்குள் இருக்கிற குறைகளை ஏற்றுக்கிற தைரியமும் பக்கமும் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம்.
என்றைக்குமே எல்லோரும் வாழ்க்கையில் பொறுமையோடு கவனத்தோடு வாழ்ந்து வந்தீங்கன்னா எந்த செயலையும் யாராலும் எதுவாலும் வீழ்த்த முடியாது. நீ ஏன் தங்கமே எல்லாத்தையும் உன் தலையில் வைத்து கொண்டுள்ளாய்? உன் அப்பா நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ வலி தாங்காமல் சில நேரம் கதறும் போது என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருக்கும் வருத்தத்தான் தானே. உன் மனதில் இருந்து வருபவையும் அல்ல, வருத்தத்தால் தான் உனக்கு கோபம் வருகிறது. அதற்கு பிறகு மன்னித்து விடுங்கள் சாயப்பா என்று என் முன் நிற்கும்போது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகிறது தங்கமே. கவலைப்படாதே, உன் வாழ்க்கை வளமாக இருக்கப் போகிறது. இறுதி வியாழனில் சொல்கிறேன், இனி நல்ல வாழ்க்கை வாழப்போகிறாய். நீயும் வாழ்க்கையில் அன்பை கொடுத்து பாசத்தை காட்டி பரிவுடன் உன்னிருக்கும் துணையுடன் வரப்போகும் துணையிடம் இருந்து நல்லபடியாக வாழ்க்கையை நடத்து தங்கமே. அன்பை கொடு, அன்பிற்கு நிறைய சக்தி உண்டு. நீ தாங்கி தடுக்கி விழுந்தால் தாங்கி பிடிக்க ஒரு உறவும் உண்டு, உனக்கான உறவும் உண்டு, உன்னை காக்கும் நானும் உண்டு. நல்லா தெரிஞ்சுக்கோ, கவலைப்படக்கூடாது. இந்த நாள் உனக்கு இனிய நாளாக விடிந்துள்ளது. நான் தரும் உதவியை ஏற்றுக்கொள், அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோ. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை நழுவ விட்டு விடாதே. உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.